இன்றைய தினம் பதிமூன்று தொழிற்சங்கங்களை அழைத்து தமிழக அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஓய்வு பெற்றோர்களுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி பேசப்படுமா?
அதே போல் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் உடனடியாக கொடுப்பது என்பது கிடையாது. கிட்டத்தட்ட இப்போவே பணி ஓய்வு பெற்று இருபது மாதங்கள் வரைக்கும் ஓய்வூதிய பலன்கள் கிடைக்காத நிலைமை என்பது வந்து இருக்கின்றது. அது ஏதோ தவணை அடிப்படையில் மூணு மாதத்துக்கு ஒரு முறை என்று கொடுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கிறது. எல்லாருக்கும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் பொழுதே ஓய்வு கால பலன் என்பது வந்து கிடைக்க வேண்டும். ஏன்னா இந்த பலனை வைத்து பெரும்பகுதியான தொழிலாளர்கள் தங்களுடைய ஓய்வு காலத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டியது இருக்கிறது. இதில் இதில் வந்து ஓய்வு பலனை உடனடியாக கொடுக்கணும். இப்போ இருக்கிறத செட்டில் பண்ணணும். வரக்கூடிய காலத்தில் ஓய்வு பெறும் பொழுதே ஓய்வு கால பலன்கள் கொடுப்பதற்கான உத்தரவாதத்தையும் அரசாங்கம் செய்ய வேண்டும். இதுவும் பேச்சுவார்த்தையில் மிக முக்கியமான கோரிக்கை.